மூன்றாவதாக என்னுடைய ஈமானிய சமுதாயம் இன்று எதிர்கொள்கிற மிகப்பெரிய சவால் போதைப் பொருள் பாவனை. போதைப் பொருள் பாவனை என்று சொல்கிற பெரும் பாவம் மிக சர்வசாதாரணமாக விற்பனையிலும் பயன்பாட்டிலும் இந்த தேசியத்தில் முதல் நிற்கிறோம் என்று சொல்லுகிற அளவுக்கு என் ஈமானிய சமுதாயத்தின் நிலை மாறிப்போய்க் கொண்டிருக்கிறது. இங்கு நான் பாவிப்பவர்களை விட இந்த பொருளை விற்பனை செய்கின்ற, அதனை தொழிலாக செய்கின்ற என் ஈமானிய உறவுகளை ஒரு சில நிமிடங்கள் இரக்கத்தோடு பார்க்கிறேன், இரக்கத்தோடு பார்க்கிறேன். நீங்கள் செய்கிற சமூக துரோகம் எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? இந்த ஈமானிய சமுதாயத்தின் வாலிபர்களை, பாடசாலை மாணவர்களை, இன்னும் ஒரு படி மேலே போய் என்னுடைய மாணவிகளை, வளர்ந்து வர வேண்டிய இந்த சமுதாயத்தின் முத்துக்களை, சொத்துக்களை, முதுகெலும்புகளை ஒட்டுமொத்தமாக உடைத்து நொறுக்குகிற இந்த சம்பாத்தியத்தால் நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அல்லாஹ் எதற்காக இருக்கிறான்? அல்லாஹ் எதற்காக இருக்கிறான்? அவன் விட்டு விடுவானா? அவன் எங்களை வாழ வைத்து விடுவானா? புரிந்து கொள்ளுங்கள் ஈமானிய சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் இந்த போதைப் பொருள் விற்பனை, நான் போதைப் பொருள் என்று சொல்லுகிற பொழுது தெளிவாக சொல்லுகிறேன், சில்லறை கடை வைத்திருக்கிற, ஹோட்டல்கள் வைத்திருக்கிற சகோதரர்களை விழித்து சொல்லுகிறேன், உங்களுடைய கடைகளில் விற்கப்படுகிற சிகரெட்டுகள், உங்களுடைய கடைகளில் விற்கப்படுகிற புகைத்தல்கள், உங்களுடைய கடைகளில் விற்கப்படுகிற பீடிகள், புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஹராத்தை விட்டுத்தான் நீங்கள் இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்தால், இன்னும் ஒரு பக்கம் அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்லுகிறேன், அல்லாஹ் உங்களை சந்ததி சந்ததியாக சோதிப்பான். அல்லாஹ் உங்களை சந்ததி சந்ததியாக சோதிப்பான். இந்த உலகத்தில் உங்களுடைய பரம்பரையே நிம்மதியாக இருக்க மாட்டாது. ஒழுக்கமுள்ள எத்தனையோ பெற்றோர்கள், தன் பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்ட எத்தனையோ உறவுகள், ஏதோ சேருகிற கெட்ட நட்பினால் அவனை கொண்டு போய் எங்கோ ஒரு விற்பனையாளரிடத்தில் விட்டுவிட்டு இன்று மானம் இழந்து மரியாதை இழந்து அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிற இந்த துடிப்பு உங்களுடைய வாழ்க்கையில் அதன் மூலமாக கிடைக்கிற சம்பாத்தியம் சந்தோஷமாக வைக்கும் என்று நினைக்காதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளை தாக்கும், உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளை தாக்கும், உங்களுடைய பரம்பரையை தாக்கும். அது சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இந்த ஹராம் நரக நெருப்பு உங்களுடைய வயிறுகளுக்குள் நிச்சயமாக கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் பொசுக்கிக் கொண்டே இருக்கும். உங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்திக் கொண்டே இருக்கும். உங்களுடைய மனச்சாட்சியை துன்புறுத்திக் கொண்டே இருக்கும். நிம்மதியாக வாழ விட மாட்டாது. விட்டுவிடுங்கள் அல்லாஹுக்காக, விட்டுவிடுங்கள் அல்லாஹுக்காக இந்த அநியாயத்தை.
உங்களால் முடிந்து ஏதாவது ஒரு சாதாரண தொழில் செய்து வாழ முடிகிறதா? வாழுங்கள். இல்லை, இதே நிலையில் பட்டினியாக இருந்து மௌத்தாகித்தான் போக போகிறோமா? விட்டு விடுங்கள். சுவர்க்கம் இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளையும் சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாப்பான். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய குடும்பங்களில், உங்களுடைய உறவுகளில் யாராவது இதை விற்பனை செய்பவர்கள் இருந்தால் அல்லாஹுக்காக மறைக்காதீர்கள், அல்லாஹுக்காக பாதுகாக்காதீர்கள். அவர்களை அல்லாஹுக்காக அவர்களை பாதுகாக்காதீர்கள். காட்டிக் கொடுங்கள், காட்டிக் கொடுங்கள். இந்த நாட்டினுடைய சட்டத்திற்கு ஏற்ப, இந்த நாட்டினுடைய விதிமுறைகளுக்கு ஏற்ப அவர்களுக்குரிய தண்டனைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு பள்ளி நிர்வாகங்களும் சமூக அமைப்புகளும் பாடசாலை சமுதாயமும் இங்கிருக்கிற கல்வியலாளர்களும் தனவந்தர்களும் முன்வாருங்கள். இந்த சமூக துரோகத்தை இல்லாதொழிப்போம். இந்த அநியாயத்தை இந்த பூமியிலிருந்து துடைத்தெறிவோம். இல்லை என்றால் நாளை என்னுடைய வீட்டுக்குள்ளும் என்னுடைய மகன் குப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிற பொழுது, பேச முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பொழுது, போதையால் தடுமாறிக் கொண்டிருக்கிற பொழுது தலை மீது கை வைத்துக் கொண்டு நான் கண்ணீர் விடுவதால் எந்த அர்த்தமும் கிடையாது. என் பக்கத்து வீட்டில், என் பக்கத்து தெருவில் விற்பனை செய்கிறார்கள் என்று தெளிவாக தெரிந்தால் அல்லாஹுக்காக ஒன்று சேருங்கள் இந்த ஊர் மக்கள். அல்லாஹுக்காக ஒன்று சேருங்கள் இந்த ஊர் மக்கள். அவர்கள் இந்த ஊருக்கு தேவையில்லை. இந்த சமுதாயத்தின் புற்றுநோய்கள் அவர்கள். அவர்களை நீங்கள் அழித்தொழிக்கவில்லை என்றால், அவர்களுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கவில்லை என்றால், இந்த நாட்டிலே நானும் நீங்களும் இன்னும் ஒரு 10 வருடம் தாண்டுகிற பொழுது இந்த போதையின் அவஸ்தையினால் தள்ளாடுகிற ஒவ்வொரு பிள்ளைக்கு சிகிச்சை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுவோம். இன்று சமுதாயத்தின் நிறைய பேர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய தினம், நேற்றைய தினம் என்று நினைக்கிறேன், பொலனறுவை பிரதேசத்தில் ஒரு வாலிபர் தூக்கு போட்டிருக்கிறார். ஏற்கனவே போதைப் பொருள் பாவித்தவர், 2-3 ஆண்டு 2-3 தடவைகள் சிறைக்கு சென்று வந்தவர், இப்பொழுது உளநல சிகிச்சை பெற்று வருகிறார். இருந்தாலும் அவர் தன்னுடைய வீட்டிலே தூங்குகிற அறையில் தூக்கு போட்டு அவர் மரணித்து போயிருக்கிறார். இப்படி செய்திகளை பார்க்கிற பொழுது இப்படியான இழப்புகள் இனி ஒவ்வொரு வீடுகளிலும் வந்து விடுமோ என்று பயப்படுகிற அளவுக்கு இந்த நிலை மாறி போயிருக்கிறது. என் அன்பார்ந்த வாலிபர்களே, என் அன்பார்ந்த வாலிபர்களே, இளமை துடிப்பு அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற நிஅமத், அல்லாஹ் உங்களின் மீது கொண்டிருக்கிற அன்பினால் உங்களுக்கு கிடைத்திருக்கிற அருள், இந்த அருளை இந்த உலகத்தின் அற்ப சந்தோஷத்திற்காக தியாகம் செய்து விடாதீர்கள். போதையினால் கிடைக்கிற சின்ன சுகம், ஒரு சின்ன தூக்கம், ஒரு சின்ன ஒரு இன்பம் இந்த உலகத்தில் உங்களுக்கு எல்லாவற்றையும் தந்துவிடும் என்று நினைத்து விடாதீர்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன தியரியை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். இந்த உலகத்தில் அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறு செய்வதன் ஊடாக ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி உள்ளத்தில் ஏற்படும் என்றிருந்தால் குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும்.
குர்ஆனும் ஹதீஸும் பொய்யாக இருக்க வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த போதைப் பொருள் பாவனை, இந்த விற்பனை, இந்த விஷயங்களில் இருந்து முழுமையாக என் ஈமானிய சமுதாயம் விடுபட வேண்டும். இந்த பெரும் பாவம் இந்த சமுதாயத்திலிருந்து முற்றாக துடைத்தெறியப்பட வேண்டும். அதற்கு இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் இது தன்னுடைய சொந்த பிரச்சனையாக நினைத்து முடிவெடுக்க வேண்டும். யாரோ பாவிக்கிறார், யாரோ விற்பனை செய்கிறார், யாரோ பிடித்துக் கொடுக்கிறார், எனக்கென்ன வேலை என்று இருந்து விடாமல், நாளை என் வீட்டுக்குள் வந்து என் மகனை ஒரு போலீஸ் பிடித்து போவதற்கு முன்னால், ஏதாவது ஒன்றில் கைது நடப்பதற்கு முன்னால், ஏதாவது ஒரு அனர்த்தம் நடப்பதற்கு முன்னால் நான் விழித்துக் கொள்ள வேண்டிய தேவையில்